யோ, நீ அறிவு இல்லை உனக்கு? ஆ, நான் யார் தெரியுமா? வேலை தானே பார்த்துன்னு இருக்கிறோம்.
விசில் சின்னம் மக்கள்கிட்ட எந்த அளவு போகும்னு நினைக்கிறீங்க?
சமூக வலைதளங்களில் அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதெல்லாம் பெரும்பாலும் கொண்டு போயிடுவாங்க.
ம்.
ரொம்ப சிம்பிள்.
ம்.
விஜய் எந்த அளவுக்கு விட்டேத்தியாக இருக்கார், என் வேலை முடிஞ்சிச்சு, நீங்கள் கேட்டுக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி இருக்காருன்றதுக்கு உதாரணம் ஜனநாயகன் படம்.
ஆ. ஆ.
விஜய்கிட்ட ஆதிக்கம் ஜானு, கட்சி ஃபுல்லாக கண்ட்ரோலு புஸ்ஸி. இந்த ரெண்டு பேரும் மீறி எதுவும் நடக்காது. சட்ட ரீதியாகவும் பொலிட்டிக்கலாகவும் இவர்கள் ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும்னு தெரியல.
ம். ம்.
இந்த ஜான் இந்த மாதிரி ஆள்லாம் சேர்ந்துக்கிட்டு ஏர்போர்ட்லேருந்து மொத்தமாக கூட்டத்தை கூட்டிக்கின்னு ஆட்டின்னு காமிச்சிக்கின்னு அரசியல்வாதியே நடிக்கிறான்.
ம்.
நீ நடிகரே ஓடி போகிற கண்டிஷனை ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணு அரசியல்வாதி நடிக்கிறப்பல அப்புறமா தான் தெரியுது அவர் சீரியல் நடிகர்னு.
நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. தமிழக அரசியல் பற்றி பல்வேறு விஷயங்கள் பேச போகிறோம், அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு முக்கியமான விஷயம், அது நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க, அதுதான் இப்போ திரும்ப வந்திருக்கு. தவெக கட்சிக்கு விசில் சின்னம் அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு காலையில் வந்த நியூஸ் இது, இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த சுட சுட நியூஸ். நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க, பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய அட்வான்டேஜாக இருக்கும் விசில் சின்னம் மக்கள்கிட்ட எந்த அளவு போகும்னு நினைக்கிறீங்க?
சின்ன இந்த காலத்தில் வந்து சமூக வலைதளங்களில் அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதெல்லாம் பெரும்பாலும் கொண்டு போயிடுவாங்க.
ம். ம்.
இது ஒரு வகையான நகர்ப்புற மக்கள்கிட்ட ரீச் ஆகிடும் விசில் சின்னம்.
ம். ம். ம்.
அது
ம்.
கிராமங்களில் இந்த தொண்டர்கள் நம்ம சின்னம்னு மாதிரி கொண்டு போவாங்க.
ம்.
ஆனால் எளிய மக்கள் இருக்காங்கல்ல, உதயசூரியன் ரெட்டை இலை இப்படி பார்த்து பழகுற மக்கள், அங்கே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன முயற்சி எடுக்க போகிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம். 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 ம்.
இன்றைக்கி தவெக நீங்கள் எல்லா இடத்துலையும் நாங்கள் பூத் ஏஜென்ட் போட்டிருக்கோம் அதுன்னா எல்லாமே ஹம்பக், அது பெரிய பெரிய அளவிலான உண்மை கிடையாது.
ம். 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 ம்.
பேருக்கு இதெல்லாம் பண்ணோம் பண்ணோன்றாங்களே தவிர கீழ் மட்டத்தில் போய் பார்த்தா அந்த அளவுக்கு குறிப்பிட்ட பகுதிகளில் செயல்படுறாங்க.
ம். ம்.
பெரும்பாலும் இப்போ தேமுதிகலாம் வந்த புதுசில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கிளை பரப்பி அவர்களுக்கு ஒர்க் பண்ண ஆள் இருந்தாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை.
ம். ம்.
இன்னொன்று, அவர்களுக்கு நீங்கள் என்ன மெசேஜ் கொண்டு போய் சொல்ல போகிறீங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை.
ம்.
இன்னை வரைக்கும் யார் யார் கூட லிங்க்கு? இப்போ ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர்கிட்ட பேச மாட்டான்.
ம்.
பேசுனா புசிக்கு தெரிஞ்சிடும், நீ எப்படி என்கிட்ட கேட்காம பேசலான்னு.
ம். ம்.
இப்படி இருந்தால் என்ன ஆகுது? இவர் செங்கோட்டையன் பெரிய தலைவர் ஆகா ஓகன்னு கூப்பிட்டு வந்தாங்க.
ம். ம்.
அவர் வந்து பனையூர் அலுவலகத்துக்கு அதுக்கு எப்போ வந்திருக்காரு கடைசியாக சொல்லுங்கள்?
அதான் மேபி இணையறப்ப வந்திருப்பாங்க.
அதுதானே கட்சி ஆஃபீஸு.
ஆமாம் ஆமாம், அதான் கட்சி.
என்னாச்சு? இதுதான் பிரச்சனை.
ம்.
பனையூர் ஆஃபீஸுக்கு வரக்கூடாது, நாங்கள் கூப்பிட்டா வந்தால் போதும்.
ம். ம்.
விஜய் அவர் கடைசியாக எப்போ சந்திச்சிருப்பாருன்னா ஈரோடு அந்த அன்னைக்கு தான் கடைசியாக சந்திச்சிருப்பார்.
ஆ அந்த
அதுக்கப்புறம் அவர் சந்தித்த மாதிரி எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
தெரியலன்னா அதான் உண்மை. நான் கேட்டதில் அதான் சொல்கிறாங்க, அவர் பார்த்த மாதிரி இல்லைன்னு.
ஓகே, அதான் சொல்கிறாங்க.
அப்போ எப்படி தான் ஒரு குறிப்பிட்ட செக்ஷனு ஆதவ் அர்ஜுனா தவிர்க்க முடியாதனால ஆதவ் அர்ஜுனா கூட புஷியை ஒத்து போகிறாரு.
ம்.
ஜானுன்ற நபர் தான் அங்கே எல்லாமும்.
ம்.
செகண்டு புஸ்ஸி.
ம்.
விஜய்கிட்ட ஆதிக்கம் ஜானு, கட்சி ஃபுல்லாக கண்ட்ரோலு புஸ்ஸி.
ம்.
இந்த ரெண்டு பேரும் மீறி எதுவும் நடக்காது.
ம். ம்.
மற்றவர்கள் அப்படி கூட இருந்துட்டு இது பண்ணலாம்.
ம்.
அப்போ இப்படி இருக்கிற கட்சி அடுத்த கட்டத்துக்கு எங்கே நகருதுன்னு பார்த்தா எதுலையுமே நகர மாட்டேங்குது.
ம்.
தேர்தல் அறிக்கைக்கு ஒரு குழு போடுறாங்க.
ம்.
அதில் முக்கியமான அனுபவம் வாய்ந்த செங்கோட்டையன் இல்லை.
ம்.
அவருக்கு தான் தெரியும் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, மற்ற நெசவாளர்கள், மற்ற பிரச்சனைலாம் அவருக்கு தான் தெரியும்.
ம். ம்.
ஏன்னா பொலிட்டிக்கலாக ஐம்பது வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காரு, அவருக்கு தெரியும்.
ம். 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 ம்.
இப்போ இருக்கிற போட்ட ஆளுங்களுக்கு யாருக்கு என்ன தெரியும்? அருண்ராஜுக்கு என்ன தெரியும் தமிழ்நாட்டில் எந்த கிராமத்தில் என்ன பிரச்சனை, தமிழ்நாட்டில் இருக்கிற மைய பிரச்சனை என்ன?
ஸோ ஓகே. ஸோ ஒரு டாக்டர் இருக்கார், அவரை போட்டிருக்காங்க. அந்த ரீல்ஸ் எடுப்பார் அவர்.
ம் அவர் ரீல்ஸ் எடுக்கிறதுல என்னென்ன பிரச்சனைன்னு அவர் தேர்தல் அறிக்கையில் சேர்ப்பார்.
அவர்
ரீல்ஸ் எடுப்பவர்களுக்கு எங்கள் ஆட்சி வந்த பிறகு ஒரு ரீல்ஸுக்கு தலா பத்து ரூபாய் வீதம் கணக்கில் வைக்கப்படும் அப்படின்னு.
ம். ம்.
இதுதான், வேறு என்ன என்ன தெரியும்? இதுதான் பிரச்சனை. இன்னும் அவரு தாண்டி இன்னும் ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறாங்க, எல்லாம் மிச்சர் பார்ட்டிங்க.
ம்.
நேற்று ஒருத்தர் சொல்கிறாரு, சார் எல்லாம் மிச்சர் பார்ட்டிங்க சார் அப்படின்னு.
ம். ம்.
நான் நினச்சிக்கிட்டேன் கட்சியே மிச்சர் பார்ட்டி தான்.
ம். ம்.
ஏன்னா எந்த வித நடவடிக்கை பற்றியும் எதுவும் தெரியாதவர்கள் தான் ஒன்று கூடியிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
யாராவது ஒருத்தர் ஒரு டீ கடையில் வேலை செஞ்சவங்க, மளிகை கடையில் வேலை செஞ்சவங்கன்னா சேர்ந்துக்கின்னு ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து கற்றுக்க வேண்டியது அதிகம் இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. கரெக்டாக ஒரு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், ஒரு கேமரா எங்கே வாங்கணும்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
ம். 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 தெரியாது. ஆமாம்.
கரெக்டாக?
ம். ஆமாம், ஆமாம்.
வேறு ஏதாவது பொருள் வாங்கணுமா, என்ன பண்ணணும், கெஸ்ட்டுங்க தெரியுமா, கெஸ்ட்டுங்க யார்கிட்ட பேட்டி எடுக்கணும்னு கூட தெரியாது.
ம். தெரியாது. பெருசாக அவங்களுக்கு அதுவும் தெரியாது.
எந்த சப்ஜெக்டை எடுக்கணும்னு கேட்டால் அதுவும் தெரியாது. அவருக்கு தெரிஞ்சது என்னங்க, அரிசி விலை ஏறிச்சு, இது ஏறிச்சின்னு. டீ கடையில் வேலை செஞ்சது டீயில் விலை ஏறிச்சு, டீ பால் விலை ஏறிச்சு, இதுதான். அப்போது அவங்க என்ன பண்ணணும், அப்படி ஆரம்பிக்கணும்னு நினச்சா இந்த துறையில் இருக்கிற ஒருத்தரையே ஒரு ரெண்டு மூணு பேரை எடுத்து போட்டு ஒர்க் பண்ணால், சார் இப்படி பண்ணணும் சார், இப்படி பண்ணணும், ஒரு நல்ல ஒரு ஹெட்டு போட்டிங்கன்னா சார் இவ்வளோ கெஸ்ட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன் சார், இது செலவாகும், கேமரா இங்கே வாங்கணும், அது வாங்கணும், ஒரு நல்ல கேமராமேன் எடுக்கணும்னா கேமரா அவருக்கு தெரியும் எங்கே கேமரா வாங்கணும், என்ன இது பண்ணணும்னு.
ம். ஒர்க் பண்ணா ம். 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 ம்.
இந்த மாதிரி தானே ஒரு யூடியூபுக்கே இவ்வளோ பிரச்சனைனா ஒரு கட்சிக்கு எப்படி இருக்கணும்?
ம்.
நல்ல தலைவர்கள்னால் உங்களை வழிகாட்டக்கூடிய தலைவர்களாக நீங்கள் கொஞ்சம் பேரை இணைச்சிருக்கணும்.
ம். ம்.
அப்போ அவங்க இந்த பிரச்சனையில் இப்படி அறிக்கை விடலாம், இதில் இப்படி பண்ணலாம். சட்டம் சார்ந்த விஷயம் எடுத்துக்கோங்க.
ம்.
இவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை விட இவங்க இப்போ சிபிஐ விசாரணை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு மத்திய தமிழக அரசு போகுது.
ம்.
அதுக்கு கேவியட் போடணும், எங்களை கேட்காம எந்த ஆர்டரும் போடக்கூடாது அப்படின்னு.
ஆமாம். ம்.
அதை கூட போடல. ரொம்ப சிம்பிள்.
ம்.
விஜய் எந்த அளவுக்கு விட்டேத்தியாக இருக்கார், அதாவது என் வேலை முடிஞ்சிச்சு, நீங்கள் கேட்டுக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி இருக்காருன்றது உதாரணம் ஜனநாயகன் படம்.
ம். ரொம்ப ஆ. ஆ. ம்.
அந்த படத்தில் நான் நடித்தேன், சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டேன், அதை ரிலீஸ் பண்ணுறது உன் வேலை அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் பொலிட்டிக்கலாக அரசியல் ரீதியாக இது அவருடைய கடைசி படம். இந்த படம் மூலியமாக ஒரு மாபெரும் கருத்துக்களை சொல்லி மக்களை ஈர்க்கப் போகிறான்ற மாதிரி பில்டப் பண்ணுகிறாங்க கீழே.
ம். ம். ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் விஜய் எப்படி பார்க்குறாரு? நான் நடிச்சு முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டேன், நீ படத்தை வெளியிட்டா வெளியிட்டு வெளியிட்டி போ, எனக்கு என்ன அதை பற்றி.
சார் இப்போ அரசியல்வாதி ஆயிட்டார்ல, அந்த அந்த படத்தோட வ- இது வந்து நீ- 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 நீதிமன்றத்தில் போய் கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. இப்போ வாயை திறந்தா அது அந்த அந்த கோர்ட்டை வந்து நம்ம அவமதிச்ச மாதிரி ஆயிராதா?
கோர்ட்டுக்கு யார் போனா?
வக்கீல் தான். ஐ மீன் அவங்க சார்பாக இருக்கிற வக்கீல் தான்.
அதை தான் சொல்கிறேன், அதை தான் விட்டேத்தித்தனன்றேன்.
ஓகே.
எது கோர்ட்டுக்கு போனீங்க? உங்களுடைய கடைசி படம், பிரச்சனை வருது, ரிவைஸ் கமிட்டி போடணுன்னு சென்சார் போர்டு சொல்லுது.
ம்.
விஜயே நினச்சா எல்முருகன்ட்ட பேசலாம், சார் என்ன சார் கொஞ்சம் பண்ணி கொடுங்க, என்னுடைய கடைசி படம் அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி சென்சார் போர்டு தலைவர்கிட்ட பேசலாம்.
ம்.
இன்னொன்று நீக்கு போக நடக்கிற வேலையை பண்ணலாம்.
ம்.
பராசக்தி பண்ணாங்களா இல்லையா?
ஆமாம்.
ரெண்டு பேர் படத்தையும் ஒரு நாள் கேப்பில் பார்க்குறாங்க அந்த குழு, தணிக்கை வாரியம்.
ம். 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 ம்.
ரெண்டு பேருக்குமே ஒரே பிரச்சனை தான் சொல்கிறாங்க. படத்தில் பிரச்சனை இருக்குது, சில காட்சிகள்லாம் நீக்கணும், ரிவைஸ் கமிட்டி போட போகிறேன்னு.
ஓகே. ஓகே.
பராசக்தி மட்டும் எப்படி வருது? ஏன் இது வரல? ஏன்னா பராசக்தி படக்குழு சார் பார்த்து போடுங்க சார், ரிவைஸ் கமிட்டி போடுங்க சார், நான் பாருங்கள் சார், நீங்கள் என்ன நீக்கிறீங்க நான் பார்த்து பண்ணிக்கிறேன் சார்னு பார்த்து நீக்கிறதை நீக்கிட்டு வந்துடுச்சு, சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆ. ம். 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 சரிதானா.
நீங்கள் நான் பார்க்க போகிறேன், ரிவைஸ் கமிட்டி போட போகிறேன்னு இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ம்.
எங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கன்னு.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு ஈகோவை டச் பண்ண மாதிரி ஆகிடுது.
ஓகே.
அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, ஏங்க எங்கள் வேலைங்க இது, எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், சர்டிஃபிகேட்டு தர முடியாது அப்படின்னு சொன்னாலும், இல்லாட்டி படத்துக்கு தடை ஏதாவது வச்சாலோ, இல்லை வேறு ஏதாவது பண்ணாலும் நீங்கள் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகலாம்.
ம். ம். ம்.
நாங்கள் இங்கே வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே இவங்க கோர்ட்டுக்கு வந்து இப்படி தான் வேலை செய்யணும்னு இவங்க எப்படி உத்தரவிடுறது அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
அதேமாரி சிங்கிள் ஜட்ஜி தீர்ப்பு கொடுத்தாலும் தணிக்கை வாரியம் பெஞ்சுக்கு போயிடுது.
ம். பெஞ்சு போயிட்டாங்க.
அங்கே போனால் ஜட்ஜி என்ன கேட்குறாரு, என்னங்க பிரச்சனை சார், இந்த மாதிரி எங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
ஏங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க சார்?
ம்.
படத்தில் பிரச்சனை இருக்குது, ரிவைஸ் கமிட்டி போட்டு பார்க்கணும், பார்த்துட்டு நாங்கள் முடிவெடுப்போம், அது எங்களுடைய வேலை.
ம். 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 ம்.
அப்புறம் என்னப்பா, அவர் தான் சொல்கிறாருல்ல, ரிவைஸ் கமிட்டி போட்டு பார்த்துட்டு இது பண்ண போகிறாங்க, என்னன்னு முடிச்சுக்கோங்க.
ம். ம்.
இல்லை சார், நாங்கள் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணணும். அங்கே தான் பிரச்சனையே வருது. நீ ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறது எனக்கு என்னையா, கோர்ட்டுன்னு அதுக்காக இருக்குது, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, இருபத்தொன்னாந்தேதி நான் விசாரிக்கிறேன்ட்டு தள்ளி வச்சிடுறாரு.
ம். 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 ம்.
கரெக்டாக?
ம்.
அப்போவாவது என்ன பண்ணணும், விஜய் களத்தில் இறங்கியிருக்கணும்.
ம்.
டக்குன்னு யார் சம்மந்தப்பட்ட நபர்களோ அவர்கள்ட்ட நேரடியாக பேசினா, இல்லைங்க இந்த மாதிரி பிரச்சனை எங்க பண்ணி கொடுங்க, என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்றப்போ ரைட்டுங்கன்னு ஏதோ ஒரு முடிவு வரும்.
ம். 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 ம்.
ஒரு நாலு நாளில் போட்டுடுறாங்க கமிட்டி, சார் கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார், அறநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்குது.
ம். ம்.
ரைட்டுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா, அப்போ ஏன் கோர்ட்டுக்கெல்லாம் போனீங்க? சார் அவங்க தப்பாக போயிட்டாங்க, நான் பேசிக்கிறேன், நீங்கள் ரிவைஸ் கமிட்டி ஒரு ரெண்டு நாளில் போடுங்க சார், போட்டு படத்தை பார்த்து சொல்லுங்கள், அதில் என்ன கட் பண்ணணுமோ பார்த்துக்கலாம் சார் அப்படின்னா இருபத்தி ஆறு கூட ரிலீஸ் ஆகிருக்கும்.
ம். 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 பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடலாம்.
கோர்ட்டில் போய் நாங்கள் பேசிக்கிட்டோம், இதாகிடுச்சுன்னு அஃபிடேவிட் போட்டு முடிச்சு வச்சுக்கலாம்.
ஓகே.
மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்கிறோம், நான் சொல்லுச்சு, நான் அன்றைக்கே சொன்னேன், இவங்க சுப்ரீம் கோர்ட்டு போனப்போ சொன்னேன், சுப்ரீம் கோர்ட்டு கீழமை நீதிமன்றங்கள் விஷயங்களில் தலையிடாது, விசாரணை என்ன ஆச்சுன்னு கேட்குவாங்க.
ஹை கோர்ட்டுக்கே போங்க. ஆ.
சார் இருபத்தொன்று தள்ளி வச்சுருக்காங்க. அப்புறம் என்ன இருபத்தொன்று தள்ளி வச்சுருக்காங்கன்னா அன்றைக்கி அவர் விசாரிப்பார், அங்கே போய் நியாயம் கேளுங்க, அங்கே உங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னா இங்கே வாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே. இப்படிதான் சொல்லுவாங்க.
செந்தில் பாலாஜி வழக்குலையும் அதான் நடந்தது. ஆய்வுன்னு ஆனால் ஒன்றா ஓடினாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
ஆமா.
என்ன என்ன இந்த மாதிரி விசாரிக்கிறேன், ஆமாம் விசா விசாரித்து உனக்கு ஏதாவது தப்பு இருந்தாவா?
சார், இப்போ இந்த படம் டிலே ஆகிறதுக்கு காரணம் விஜய் தான் நீங்க சொல்ல வரீங்க.
வேறு என்னங்க, நான் இப்போ சொன்னதில் தான் மாறுபட்டதாக இருக்கா?
ஓகே. அதனால அவர் பண்ண ம்.
நான் ரெண்டுத்தையுமே சொல்கிறேன்ல, நீங்கள் தேவையில்லாமல் ஈகோவை டச் பண்ணுறீங்க, போய் இது பண்ணுறீங்க.
ம். ம்.
அவங்க ஈகோ இதாகிட்டு அவங்க இழுக்கிறாங்க, எங்கள் வேலைன்றாங்க.
ம். ஆமா. அவங்களுக்கு ஓகே.
இப்போ ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
ம்.
உங்கள் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் முக்கியமான ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இந்த வீடியோவை இன்றைக்கி ஏற்றியே ஆகணும்னு ஸ்பீடாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, டப்புன்னு கரண்ட்டு போயிடுது.
ம். ஆமா.
என்னடா இதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறீங்க, பள்ளம் தோண்டுக்கிறாங்க,
ஆ. ம்.
ஏதோ ஃபீஸ் இது ஒர்க்கு.
ஏதோ பீஸ் போயிடுச்சு. ஓகே.
நீங்கள் போய்ட்டு, யோ என்ன அறிவு இல்லை உனக்கு, ஆ நான் யார் தெரியுமா, யார் சார் நீங்கள், இந்த மாதிரி நடத்துகிறோம், நடத்துங்க, கரண்ட்டை நீ வாட்டில் இது பண்ணிட்ட, இப்போ போடலன்னா அவள் தான், என்ன பண்ண போகிற, நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், போய் பண்ணிக்க போ, வேலை தானே பார்த்துன்னுக்குறோம், நாங்கள் என்ன சும்மா உக்காந்துக்குறோம் அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
ஏப்பா நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
ம்.
இல்லை போய் சாப்பிட்டு வாங்க எல்லோரும். சார் முடிச்சு விடுங்க அண்ணா, ஏன் சாப்பிடக்கூடாதுன்றியா அப்படின்னு.
ம். ம்.
அப்போ வேலையை ஈகோவை தொட்டிங்க, அவன் ஈகோவை பேட்டா இருடா நான் பண்ணிக்கிறேன் பாரான்ட்டு வேலையை இழுப்பாங்க.
ம். ஆமாமா. ம்.
இதே நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டா, ஐயா என்ன ஐயா வாங்க ஐயா அப்படின்ட்டு முடிச்சு விடுங்கய்யா, பெரிய ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது, இதாகுது, இப்போ சீக்கிரம், ஓ சீக்கிரம் முடியும்பா இது பண்ணுங்கப்பான்னு அவர் சொல்லுவார்.
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
மிஞ்சி போனால் நம்ம சாப்பிட போகிறோன்னா, ஏய் முடிச்சு கொடுத்துட்டு போடா, ஒர்க்கு இருக்குன்றாரு, முடிச்சு விட்றா பண்ணுறா டக்கு டக்குன்னு.
அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகே.
அப்புறம் அவரே இறங்கி ரெண்டு பிச்சு கட்டிலாம் எடுத்து கொண்டு கொடுத்து எதாவது பண்ணுங்க.
ம். ம்.
இது ஒரு வகை. மூணாவது வகை ஒன்று இருக்குது, அதுக்கு நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும்.
ம். ம்.
என்னப்பா பேசுவா அவங்க இவர்கிட்ட பேசுகிறியா கேட்குறியா அப்படின்னா, சார் சார் இருங்க சார் பண்ணிகிட்டு இருக்காங்க சார்.
ம். ம்.
அது வந்து பெரும்பாலும் அந்த இடத்துல விஜய் இல்லை, இந்த ரெண்டில் ஒன்று தான்.
ம்.
அப்போ நான் சொன்ன ரெண்டாவது தான் கரெக்டு, சார் கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார் சீக்கிரம் சார், வேலை முடிஞ்சு.
பண்ணி குடுங்க சார் அப்படி சொல்லியிருந்தா வந்திருக்குன்றேன்.
இதே தான் அங்கே பெருசாக நடந்தது.
ஓகே.
நான் ஏங்க வேலைங்க, அவங்க என்ன சொன்னாங்க கோர்ட்டில், நாங்கள் வாட்டில் உடனே கொடுத்துட்டு நாளைக்கு வழக்கு போட்டால் யாருங்க பொறுப்பேற்றுக்கிறது,
ஆ. உங்க உங்க அர்ஜென்ட்டுக்கெல்லாம் என்னால வர முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க.
வர முடியாது அப்படி தான் சொல்லுவாங்க.
அப்படின்னு தான் சொன்னாங்க.
நீங்கள் டிக்கெட் டிக்கெட்டு கொடுத்துன்னுக்குறான், பின்னாடி லைனில் நிற்கிறோம், யோ சார் சீக்கிரம் கொடுங்க சார், எவ்வளோ பேர் நிற்கிறோம் அப்படின்னா, ஏய் உங்கள் டிக்கெட் கொடுத்தே விட்ருவான்.
ஆமாமா.
இவன் கம்முன்னு இருந்தால் கூட ஒரு நாலு பேர் கொடுத்துட்ருப்பான்.
சார் சொன்ன மாரி ஆ ஆ.
என்ன யார் அது, யார், ஏய் உன் இஷ்டத்துக்கு நான் கொடுக்கணுமா? உடனே இங்கே இருக்கிறவர் சொல்லுவார், சார் சார் லேட்டாகும் சார், கொன்றும் உன்னை அப்படின்னு அப்புறம் கொடுப்பாப்புல.
சார் ஆக்சுவலாக கோர்ட்டும் ஆ
இங்கே முன்னாடி இருக்கிறவன் அதை லைட்டாக பேசுனாலும் நடக்கும்.
ஆ கொடு. ஆமாம்
இது எல்லா இடத்துலையும் டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறீங்க, சார் சார் சார்னா நடக்கும் வேலை.
ஆமாம் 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 சார் நான் ஓகே
நான் யார் தெரியுமா, இருங்க நான் ஃபோன் பண்ணுறேன். அப்படியா, வண்டியை ஓரங்கட்டு சாவி ஏற்ற வச்சுட்டு நீ தான் பெரிய ஆள், நீ பார்த்துக்கோ.
பார்த்துக்கோ அப்படின்னு இருக்கு.
அப்புறமா கெஞ்சி லேட்டாகி வேலை கெட்டு போய், இதுதான் அவங்க இதில் அந்த அளவுக்கு தான் இவர்கள் நாலேஜ்.
ம்
சட்ட ரீதியாகவும் பொலிட்டிக்கலாகவும் இவர்கள் ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும்னு தெரியல.
ம் ம் ஓகே ஓகே.
நீங்கள் இன்றைக்கி பிஜேபி அழுத்தம் கொடுக்குது இழுத்து கொடுக்குது, ஏன் கொடுக்குது? நீங்கள் நீங்கள் தான் பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு சில காரியங்களை பண்ணீங்க, பரப்புரைக்காக வர்றீங்க, உங்களுக்கு கவர்மெண்ட்டு பயப்படுறான், உங்களுக்கு பரப்புரையும் பர்மிஷன் கொடுக்குறான், நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும்.
ம் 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 ம்
கரெக்டாக பன்னெண்டு மணி இல்லை அஞ்சு மணின்னீங்கன்னா நேராக அங்கே வந்துட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு அங்கேருந்து, நான் அந்த டைம்லலாம் நான் பேசியிருக்கேன், இந்த வேலையை இவர் பண்ணக்கூடாது, ரோட் ஷோ பண்ணுறாரு, இவருக்கு பேச வரலை, அதை ஈடுகட்டுறதுக்கு இந்த புஸ்ஸி இந்த ஜான் இந்த மாதிரி ஆள்லாம் சேர்ந்துக்கிட்டு ஏர்போர்ட்லேருந்து மொத்தமாக கூட்டத்தை கூட்டிக்கின்னு ஆட்டின்னு காமிச்சிக்கின்னு மொல்லமாக ரோட் ஷோ நடத்துறது.
போனோமா வந்தோமா ஆ ஆ ம் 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 ம்
எங்களுக்கு எவ்வளோ கூட்டங்குது பாருங்க காமிக்கிறதுக்கு. நயன்தாரா வந்தால் கூட கூட்டம் வரும்.
ஆமாங்க.
அப்போ இந்த மாதிரி காமிக்கும் பொழுது வந்து சேர்ற இடத்துக்கு லேட் ஆகுது, ஜனங்க சேர்றாங்க.
ம்
அங்கே வந்துட்டு நீங்கள் ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போயிடுறீங்க, என் தலைவன் புரட்சி பண்ணிட்டான்றீங்க.
ம்
இந்த மாதிரிலாம் பண்ணால் சிக்கல் வருங்கன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம இன்னொரு உதாரணமாக சொல்கிறோம், ஜெயலலிதா பாருங்கள்,
ம் ம்
ஏரோட்ராமில் இறங்குவாங்க, ஏர்போர்ட்டில் இறங்குவாங்க, அங்கேருந்து ஒரு ஹெலிகாப்டர் இருக்கும், அதில் ஏறிக்கிட்டு எந்த இடத்துல பொதுக்கூட்டம் நடத்த போகிறாங்களோ அங்கேயே பக்கத்தில் ஏதாவது ஒரு ஸ்கூல் ஸ்கூலில் கிரவுண்டில் ஹெலிபேட் போட்டிருப்பாங்க, அதில் போய் இறங்கி அங்கேருந்து காரில் ஏறி பட்டுன்னு வந்துடுவாங்க.
ஆமாம். ஆ ஏர்போர்ட்ல இறங்குவாங்க. ஆமாம் ஆமாம், அங்கேயே போய் இறங்குவாங்க. ஆமாம் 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 ஆமாம், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க.
மிஞ்சி போனால் ஒரு கால் கிலோமீட்டர் இருக்கும், பட் ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க, அஞ்சு ஆறு மாவட்டத்துக்கு மக்கள் திரண்டுருப்பாங்க, பேசிடுவாங்க.
ம் ம்
அப்படியே முடிச்சுட்டு நேரம் ஹெலிகாப்டரில் ஏறுவாங்க, அடுத்த இதுக்கு ஹெலிபேடில் அதே ஹெலிகாப்டர் போய் இறங்கிடுவாங்க.
ம்
அந்த மாவட்டத்துலேயே ஆறு தொகுதினா டக்குன்னு கவர் பண்ணிட்டு டக்குன்னு இது பண்ணிட்டு போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
இந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு நல்லதுங்க அப்படின்னு நம்ம பேசணும்.
இப்படி தான் இருக்கும். ஆ ம்
ஆனால் இவர்கள் காது மூக்குலலாம் மூளை வலியுது, அதனால் நாங்கள் ரோட் ஷோ தான் பண்ணுவோம்.
ம் ம்
பெரம்பலூர்லேயே இந்த இது நடக்க வேண்டியது
ஓகே, அது மிஸ் ஆயிடுச்சுன்றீங்க.
மிஸ் ஆகிடுச்சு.
மிஸ் ஆயிடுச்சு சார்.
இங்கே நடக்குது.
அதே ம் ஓகே நடந்தாலும் ம் அது மிகப்பெரிய தப்பாக இருக்கு.
நடந்த ஆ நடந்த உடனே என்ன பண்ணுறீங்க, தப்பிச்சு ஓடுறீங்க. அது உங்களுடைய ஆளுமையுடைய பலகீனம். ஒரு தலைவன் இந்த இதில் சொல்லுவானே, இந்த அடி வாங்கிட்டு வருவானே, சண்டைனா சட்டை கிளியத்தானே செய்யும், அடி வாங்கிட்டு வந்து உட்காந்துருப்பான்ல, அந்த இதுதான் வேணும்.
ம்
அடி வாங்கினாலும் அடுத்த தெருக்கு வரும்போது நெஞ்சி தான் வரணும், அப்படி தான் இருக்கணும்.
ஓகே, அப்படி தான் அரசியல் பண்ணாங்க. ஓகே ஓகே
அதான் அரசியல்வாதி. நீ என்ன ஆனாலும் அப்படி நிமித்தி தான் நிற்கணும்.
ஓகே.
நீங்கள் தெரிச்சு ஓடுறீங்க.
ம்
அது வீடியோ, அதுவும் இந்த காலத்தில் வீடியோ வைரலு ட்ரால் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான்னு தெரிஞ்சும் நீங்கள் திருச்சியிலேயே என்ன பண்ணியிருக்கணும், ரூம் போட்டு தங்கத்தில் விட்டுருங்க, நீங்கள் சென்னைக்கே போகிறீங்க, திருச்சியிலேயே பத்திரிகையாளர் வாங்கன்னு கூப்பிட்டு உடைந்த இதயத்தோடு போகிறேங்க.
எல்லாம் உடனே போட்டுறாங்க. ஆ ரூம் போட்டு தங்க. ம் ஓகே. ஆ ஏதாவது சார் சார் ஏர்போர்ட்டில் கேட்குறாங்களே சார் அப்படி.
நான் வந்து ஆ இதை நான் எப்படி சமாளிக்க, என்ன எனக்கு என் குடும்பத்தில் ஒவ்வொருத்தர் இறந்த மாதிரி நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நான் வந்து அவங்க பக்கத்தில் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் நீதி வெல்லும்.
ம்.
இதற்கான இதை நான் கிடைக்காம விட மாட்டேன். அந்த மக்கள் பக்கம் நான் இருப்பேன்.
அப்படி சொல்லிட்டு போயிருந்தா ஓகே.
எதையாவது சொல்லிட்டு போ.
சொல்லாம போனது பெரிய தப்பா?
அப்போது நீயும் அதுக்கான ஆள் கிடையாது, உன் கூட இருக்கிறவனுங்க அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது.
ம். ம்.
ஒரு பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும் கூட இருக்கிறவன் சொல்லணும். தலைவரை இந்த டைமில் ஓடி கீடி போனீங்கன்னா அசிங்கமாகிடும், இதை ட்ரால் பண்ணுவானுங்க.
ஓகே. ம்.
ஒரு கட்சி தலைவர் அதில் இல்லை, இந்த நான் இப்போ சொல்கிறேன், இதே மாதிரி அங்கே சொல்லிவிடுங்க.
ஓகே.
சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க. எவன் என்னென்ன கேள்வி கேட்டாலும் நீங்கள் சொல்லாதீங்க, பார்த்துக்கலாம்.
சார்.
அப்படின்னா என் தலைவன் பேசினான்ல, உடைந்த இதயத்தோட பிறந்தானே சொன்னான்.
ம். கரெக்டு தான்.
கண்ணீர் முடிஞ்சா நீ நடிகர் தானே, அழுதுட்டு போகலாமே.
ம். அழுதுட்டு போனான்.
அரசியல்வாதியே நடிக்கிறான், நீ நடிகரே ஓடி போகிற. கண்டிஷனை பால பொண்ணு பால பொண்ணு அரசியல்வாதி நடிக்கிறப்பல. அப்புறமா தான் தெரியுது அவர் சீரியல் நடிகர்னு.
ஓகே.
ஆனால் நீ வந்து உச்ச நடிகர், நீ நடிக்காமல் புறம் இதுக்கிட்டு ஓடுகிறாய்.
ம். ஓகே. அது ரொம்ப பெரிய தப்பு.
அது எப்படி முதுகு காமிச்சு ஓடுறான்றாங்கல்ல, அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்படி ஓடுறாருன்னு.
ஆமாம்.
அப்போது சரிங்க, அங்கே தான் முடியல, சென்னை வர வரைக்கும் டைம் இருக்குது, அப்படியே சாஞ்சிட்டு நல்லா ஒரு ஐஸ் வாட்டர் குடிச்சிட்டு என்ன பண்ணலாம். சென்னையில் இறங்கணுன்னா ரிப்போர்ட்டர்களை கூப்பிட்டு எவ்வளோ பெரிய அநியாயம் நடந்தது, எங்கள் திட்டமிட்டு நான் செயலாக தான் நான் பார்க்குறேன், அரசு வந்து இதில் பொறுப்பற்ற தன்மையோடு நடந்துக்குச்சு, அப்பாவி மக்கள் என்னுடைய சகோதரர்கள் இழந்துட்டாங்க, என் வீட்டில் ஒவ்வொருத்தருடைய இழப்பாக நான் அதை பார்க்குறேன், என்னால் தாங்க முடியல அதுன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அது வேறு விஷயம். அதவும் பண்ணல. அப்போது நீங்கள் பயந்து ஓடுனீங்க. இன்னொன்று பாருங்கள், கூட இருக்கிறவங்க கரூர் எல்லையில் வந்து நிற்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்தோடனே இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு. கரூர் எல்லையில் வந்து நின்றுட்டு கூட இருக்கிற டிக்கெட்லாம் தலைவரை நீங்கள் போங்க அப்படின்னு அமுச்சிட்டு, நாங்கள் பார்த்துக்குறோன்னு அமுச்சிட்டு, இதுங்க ஒவ்வொன்றா எகிறது. அப்புறம் நீங்கள் பார்த்துக்குங்க நான் கிளம்புறேன்ட்டு புஸ்ஸி, அப்புறம் நிர்மல் நீங்கள் பார்த்துங்கன்னு இவர் ஆதவ், அப்புறம் நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு நிர்மல் பார்க்குறாரு. யாருமே இல்லையா, நம்ம தான் இருக்கோமா, சரி ரைட் நம்மளும் போயிடலான்னு போயிடுறாங்க.
சார் ஓ சார்.
ஒருத்தர் எங்கேயோ ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு, ஒருத்தர் டெல்லிக்கு ஓடி போயிடுறாரு, ஒருத்தர் மதுரைக்கு ஓடி போயிடுறாரு.
ஆ. ம். ரொம்ப ரொம்ப நன்றி சார், உங்களோட இவ்வளோ நேரம் கொடுத்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு. பல்வேறு கருத்துக்கள் கண்டிப்பாக எல்லா கட்சி தொண்டர்களும் பார்த்துருப்பாங்க. ரொம்ப நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம்.